நள்ளிரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் அருகே வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமடைந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியதால் தமிழகத்தில் இரண்டு நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு முதல் மழை தீவிரமடைந்து விடிய விடிய கொட்டி தீர்த்தது. பலத்த காற்றுடன் பெய்த மழை காரணமாக சென்னை சாலைகள் முழுவதும் வெள்ளக்காடாய் காட்சியளித்தன. சென்னை மட்டுமின்றி காஞ்சிபுரம், திருவள்ளூர், புதுச்சேரி, திருவாரூர், நாகை உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை பெய்து வருகிறது.
ஒன்னு எடுத்து வச்சுக்கலாம். பழம் ஏய், சரியான ஷாட் இருக்கு. பழைய ஷாட் யூஸ் பண்ணலாம், அப்படியே தொலைச்சிருவானுங்க. என்ன படம் பிடிக்க.
தொடர் மழை காரணமாக சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று காஞ்சிபுரம், திருவாரூர், கடலூர் மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், நாகை மற்றும் புதுச்சேரி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற இருந்த சென்னை பல்கலைக்கழக தேர்வுகள் அனைத்தும் மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். மறு தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் இன்று வழக்கம் போல் நடைபெறும் எனவும் அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழகத்தில் மேலும் இரண்டு நாட்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.